Hi everyone. Today's I have an uh, very new words. Even I learned today. So let's see what are the words we have for this video today. The first one is நம்ம கோயிலில் வந்து நான் இதை வேண்டுதல் வச்சுருக்கேன், பிரார்த்தனை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அதை எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட்டு நேர்த்திக்கடன், அதுக்கப்புறம் கோ சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது தான் today's video. Okay, the first one supplication. Supplication அப்படிங்கிறது நான் கோயில் சாமிக்காக நான் பிரார்த்தனை வச்சுருக்கேன், வேண்டுதல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் அதை பாஸ் பண்ணிட்டேன்னா நான் வந்து உங்கள் கோயில் சாமி வந்து நான் பார்க்குறேன், இப்படி நான் மொட்டை அடிச்சிடறேன், எனக்கு இது நடந்துடுச்சு அப்படின்னா நான் கோயிலுக்கு மொட்டை அடிக்கிறேன், நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை இருக்கும், வேண்டுதல் இருக்கும். That is called as supplication. For example, we have supplication of tonsure. மொட்டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வேண்டுதல் இருக்குது. We have supplication of tonsure at Tirupati Devasthanam. Tirupati Ezhumalaiyan கோயிலில் மொட்டை அடிக்கணும் அப்படின்னு எங்களுக்கு பிரார்த்தனை இருக்குது, இல்லை வேண்டுதல் இருக்குது. We have supplication of tonsure at Tirupati Devasthanam. Okay, the next one solicitation. Solicitation அப்படிங்கிறது என்னென்னா நேர்த்திக்கடன். வேண்டுதல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்லுவோம்? சப்ளிகேஷன் அப்படின்னு. நேர்த்திக்கடன் அப்படின்னா நான் கோயிலுக்கு அதை வந்து நான் நேர்த்திக்கடன், அதுக்காக நான் வேண்டுதலை வந்து நான் ஒப்படைச்சிட்டேன், நேர்த்திக்கடன் செலுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், நான் கோயிலுக்கு வந்து நான் ஒரு தங்கத்தில் தங்க மயில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். இந்த கோயிலோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இம்ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லினா இதை வந்து நான் இதை ச சாலிசிட்டேஷனாக வச்சுருந்தேன், நான் அதை ஃபுல்ஃபில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை வந்து என்ன சொல்லுவோம்? கோயிலுக்கு நான் நேர்த்திக்கடன் செலுத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறத இங்கிலீஷில் எப்படி சொல்லுவோம்னு பார்த்தீங்க அப்படின்னா solicitation. What is it? Solicitation. S O L I C I T A T I O N. Solicitation. That is called நேர்த்திக்கடன். For example, they offered golden கிரீடம் as a solicitation to uh, God uh, Krishna or Lord Krishna. கிருஷ்ணரோட கோயிலுக்கு அவங்க கிரீடம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். They offered golden கிரீடம் to Lord Krishna at the temple. கோயிலில், கிருஷ்ணரோட கோயிலில் அவங்களுக்கு இந்த கிரீடமை வந்து சாலிசிட்டேஷனை நேர்த்திக்கடனாக அவங்க ஆஃபர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் they offered golden கிரீடம். Okay, the third one என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம் இல்லையா? அபிஷேகத்தை நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவோம்னு பார்த்தோன்னா there are three words. Ritual bath அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படின்னா அந்த எக்ஸாக்ட் வேர்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா Consecration. Consecration அப்படிங்கிறது அபிஷேகம் பண்ணுறது. கான்சக்ரேஷன்னா என்ன அப்படின்னா அபிஷேகம். For example, people were waiting for the Lord Muruga's consecration. முருகரோட அபிஷேகத்துக்காக மக்கள் வந்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, Consecration அப்படின்னா அபிஷேகம். Actually even each and every day the people, the priest used to take consecration for each and every statue the temple. ஒவ்வொரு கோயிலையும் சிலைக்கு அவங்க எப்போவுமே வந்து ப்ரீஸ்ட், கோயில் இருக்கிற சாமி சாமியார்கள் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா Consecration, அபிஷேகம் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான். Okay, people were people were waiting for Lord Muruga's consecration. முருகரோட அபிஷேகத்துக்காக அங்கே மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த video. So today we have seen these three words. They are supplication, பிரார்த்தனை, Solicitationஅபிஷேகம், நேர்த்திக்கடன், Consecration, அபிஷேகம். I hope my video is useful to you. If you like my video and try to subscribe and like button and uh, try to give the like button to my channel if you like that, okay? And I catch you in the next video. Until that, signing off, Doctor L. Komathi. Thank you.